ஏண்டி உன்னை நான் லவ் பண்ணுறேன், ஏண்டி உன் பின்னால் நாயா சுத்துறேன், ஏண்டி உன்னை நான் நாளும் நினைக்கிறேன், அடி ஏண்டி அடி ஏண்டி அடியே. உன்னை போல பொண்ணை இந்த உலகத்தில் பார்த்ததில்ல, எந்த மனச கொள்ளை கொண்ட பொண்ணு வேற யாரும் இல்லை. அழகே அழகே என் அழகே, நிலவே நிலவே முழு நிலவே, அழகே அழகே என் அழகே, நிலவே நிலவே முழு நிலவே. ஓ கனவில் வந்த பெண்ணே நீயே நீதானோ, உன்னை சேரும் முன்னே உயிர் பிரிவேனோ, நெஞ்சாங்குழி ஓரத்தில நீ இருந்தா போதும் புள்ள, நீ மட்டும் போதும் புள்ள, வேற யாரும் தேவையில்லை. நீ போகும் பாதை அதுல நான் வருவேன் நிழல போல, ஒரு வார்த்தை நீயும் கூறடி. கனவில் வந்த பெண்ணே நீயே நீதானோ, உன்னை சேரும் முன்னே உயிர் பிரிவேனோ, அழகே அழகே என் அழகே, நினைவு. அழகே உன்னை பிரிய மாட்டேன், உன்னை பிரிஞ்சு வாழ மாட்டேன், அது சொர்க்கம் என்றாலும் நரகம் என்றாலும் கூடவே வருவேன், உன்னோடு சேர கூடி வாழ உசுர கூட விடுவேன். அழகே அழகே என் அழகே, நிலவே நிலவே முழு நிலவே.